இருக்கையில் இருந்து எழுந்திருக்க சொன்ன நடத்துனர். பேருந்து சென்று கொண்டிருந்த போது கடுமையான வாக்குவாதம். உறவினருக்கு போனை போட்ட இரண்டு பெண்கள். பேருந்தை குறுக்கே நிறுத்தி நடத்துனரை கீழே இறக்கி தாக்கிய இளைஞர் குறித்த பரபரப்பு காட்சி. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து தினந்தோறும் பல்வேறு பேருந்துகள் பழனி மற்றும் பல்வேறு பகுதிகளுக்கு சென்று வருகின்றன. இந்த நிலையில் நேற்று மதியம் தனியார் பேருந்து அதன் ஓட்டுநர் நடத்துனர் ஈஸ்வரனுடன் பழனி செல்வதற்காக ஒட்டன்சத்திரம் பேருந்து நிலையத்தில் காத்திருந்த போது பழனி செல்லும் பயணிகள் மட்டும் முதலில் ஏறுங்கள் என நடத்துனர் ஈஸ்வரன் உரக்க கூறினாராம். அப்போது ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள விருப்பாச்சி என்ற பகுதியை சேர்ந்த இரண்டு பெண்கள் பேருந்தில் வேக வேகமாக ஏறி இருக்கையில் அமர்ந்து கொண்டார்களாம். வெகு தூரம் செல்லக்கூடிய பழனி செல்பவர்களுக்கு இருக்கை இல்லாத நிலையில் ஈஸ்வரன் அந்த இரண்டு பெண்களையும் எழுந்திருக்க கூறியதால் கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் அந்த பெண்கள் தனது உறவினரிடம் அலைபேசியில் தொடர்பு கொண்டு இது குறித்து கூற விருப்பாச்சி அருகே அந்த பேருந்தை இளைஞர் ஒருவர் வழிமறித்து நிறுத்தி பிரச்சனை செய்கிறார். மேலும் கீழே இறங்கிய நடத்துனர் ஈஸ்வரனை காதோடு அறைந்து கடுமையாக தாக்கியதால் அப்பகுதி மக்கள் மற்றும் பயணிகள் அவர்களை பிடித்து தடுத்து நிறுத்தி இது குறித்து காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். நடத்துனர் அளித்த புகாரின் பேரில் போலீசார் விசாரித்து வரும் நிலையில் அந்த நடத்துனர் தற்போது திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்.